ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வாழைப்பழம் வச்சு ஒரு சூப்பரான eveningsnacks வாழைப்பழம் இனிப்பு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி, பத்தே நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். அண்ட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் வெளியில் லைட்டாக கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் கப் ஒயிட் சுகர் எடுத்து அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு மூணு மீடியம் சைஸில் வாழைப்பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட அரை கப் மைதா சேர்த்துக்கலாம். வேணாம் அப்படின்னா அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஆஃப் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் வாசனைக்காக ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஆஃப் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோடா உப்பு. எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஈவனாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையுமே இந்த மாவும் வாழைப்பழமும் நல்லா கோட்டாகி ஈவனாக பிசைஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். இது மீடியமாக ஹீட் ஆனாலே போதும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவுலேருந்து குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்குது. இதில் வந்து இந்த குட்டி குட்டி பனானா பால்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஆனதும் இதை லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா பக்கமும் லைட்டாக திருப்பி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா தான் இது எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். தீ அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா மேலே மட்டும் வெந்துடும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால் இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா பக்கமும் லைட்டாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரத்துக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் ஆகும். இது ஈவனாக வெந்து வந்ததுக்கப்புறமா கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆனதும் இதை வந்து எடுத்துடலாம். இப்போது அடுத்த பேட்ச் வந்து இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான eveningsnacks வாழைப்பழம் இனிப்பு போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.